கர்மா, இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்யற பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கையே கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? அருமையான கும்பராசி நேயர்களே, அன்பான கும்பராசி நேயர்களே, உங்களை கர்மா தொடருதுப்பா. உண்டா இல்லையா? கர்மா தொடருது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா பாராட்டே வாங்காம போயிட்டே இருக்கிறேன் சார், இப்ப கர்மா தொடராம என்ன பண்ண முடியும்? நான் பண்ற புண்ணியத்துக்கெல்லாம் இப்ப ஒரு பாராட்டு வேணாமா? என்கிட்ட இருக்கிற நானும் கோபத்தையும் விட்டுட்டேன், குணமா இருக்கிறேன், புரிஞ்சு நடந்துக்கிறேன், தெளிவா இருக்கிறேன், என் ஆசைகளை விட்டுட்டேன், மத்தவங்களுக்காக வாழ்றேன், காலம் போற போக்குல போறேன், இப்படி இருந்தும் நிம்மதி இல்லை. அப்ப கர்மா வேலை செய்தா இல்லையா? எஸ், கர்மா வேலை செய்யும். அப்ப ஜாதகத்துல கர்ம நிலை இருக்கா இல்லையா? கர்மா இருக்கா இல்லையா? லக்கணம் சரியாக இருந்ததுன்னா கர்மா இருக்காது, லக்கணம் சரியில்லைன்னா கர்மா இருக்கு. அப்ப அந்த கர்மாவை நம்ம தொடைக்கணும். கேன்சர் மாதிரி கர்மா, அது வெட்ட வெட்ட வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு சிவனை தவிர வேற எங்கேயும் சரணாகதி அடைய முடியாது. நல்லது கெட்டது, ஒரு நண்பன் எனக்கு வேணும்னாலும் சிவன் கோயிலுக்கு தான் நீங்க போகணும். சிவனை என்னைக்கு நீங்க பாக்குறீங்களோ, சிவனை சரணாகதி அடைகிறீங்களோ, அன்னைக்கு உங்க வாழ்க்கையில வசந்தம் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும், நல்ல நிலை ஏற்படும். மனம் விட்டு சொல்றேன், உண்மை இது. அதாவது இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இறைவன் ஒருத்தர் தான் உங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கார், பாக்குறார், பார்த்துக்கிட்டு இருக்கார். உறவுகள் எல்லாம் உங்களுக்கு பொய்.
கபட நாடகம், பல பேரோட நாடகம் அவ்வப்போது உங்களுக்கு அரங்கேறிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வருத்தப்படுவீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அப்பெல்லாம் அந்த நேரத்துல எல்லாம் இறைவன் ஒருத்தன் தான். நீயாவது அப்பயும் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், கடவுளே நீயாவது இருக்கியா இல்ல நீயும் நாடகம் நடிக்கிறியா? ஏறத்தாழ நீயும் நடிக்கிற மாதிரிதான் எனக்கு தெரியுது, ஏன்னா நீயும் ஒன்னும் நல்லது செய்ய மாட்டேங்கிற, எல்லாத்தையும் கொண்டு வர கொடுக்குற எடுத்துன்னு போயிடுற. என்ன கடவுளே இது, என்ன கடவுளே இது? இப்படி நாம பேச வேண்டிய வார்த்தைகள். ஏன்னா கர்மா வலிமையானது கர்மா. இந்த கர்மாவை விளக்குவது எப்படி? அப்ப அந்த கர்மா விளக்கவே முடியாதா? முடியும், கண்டிப்பா முடியும். கர்மாவை விளக்க முடியும், கர்மாவை அகற்ற முடியும். சிவனை நம்பினா முடியும், சிவனை நம்பினா முடியும். சிவனை நம்புபவர்களுக்கு இந்த துலா இந்த கும்பராசியில பிறந்தவர்களுக்கு கர்மா அகற்றப்படும், நல்ல கர்மா வளர்விக்கப்படும், கெட்ட கர்மா அழிக்கப்படும். நீங்க பண்ற செயலெல்லாம் நல்ல கர்மா. என்ன ஒண்ணு துடுக்குத்தனமா சில வார்த்தைகளை பேசிடுறோம், அது கெட்ட கர்மால போய் நிக்குது. சில ஹியூமரஸா சில வார்த்தைகளை பேசிடுறோம், அது கெட்ட கர்மால போயிட்டு நின்னுது. அப்போ இந்த கெட்ட கர்மாங்கிறது நம்ம வாயிலிருந்து வரக்கூடியது, நம்ம முன்னோர்கள் பண்ணது. இதுல ஜாதகம் ஒரு பக்கம். இனி நம்ம வாயிலிருந்து விளையாட்டுக்கு கூட சில வார்த்தைகளை பார்த்து தான் பேசணும். அப்பதான் கர்மாவை பலப்படுத்த முடியும் இல்லையா? நல்ல கர்மாவை, கெட்ட கர்மாவை அழிக்கணும். அப்ப கெட்ட வார்த்தைகளை விட விளையாட்டா பேசுற வார்த்தைகள் கூட விபரீதமாக போய் நிக்குது கும்பராசிக்கு. இதுதான் உண்மை. அடுத்தது ஜாதக ரீதியா ஏற்படக்கூடிய கர்மாவை விளக்கணும் அப்படின்னாலும், முன்னோர்கள் செய்த கர்மாவினால் நம்ம பாதிக்கப்படுறோம், அதை விளக்கணும்னாலும் ரெண்டு சிவாலயத்தை நீங்கள் வழிபட்டே ஆக வேண்டும். இந்த சிவாலய தரிசனங்கள் தான் உங்க வாழ்க்கையில கர்மாவை விளக்கும், கண்டிப்பா விளக்கும். திருநள்ளாறுல தர்பாரண்யேஸ்வரரை வந்து வழிபாடு பண்ணணும். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்க கர்மா விலகும். எப்பேற்பட்ட கர்மாவும் விலகும், பயப்படவே வேண்டாம். அன்னிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். தர்பாரண்யேஸ்வரர். அதே மாதிரி காலகாலேஸ்வரர்னு சொல்லுவாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல அன்னூர் கோயில்பாளையம், அங்க பாத்தீங்கன்னா காலகாலேஸ்வரர்னு இருப்பார். ஒரு இந்த இந்த உலகத்திலேயே பெரிய தட்சிணாமூர்த்தி அங்கதான் இருக்காருன்னு சொல்றோம். இப்பெல்லாம் நிறைய இடத்துல தட்சிணாமூர்த்தி கொண்டு வந்துட்டாங்க. புராதனமான ஆலயத்துல காலகாலேஸ்வரர் ஆலயத்துலதான் தட்சிணாமூர்த்தி பெருசா இருப்பார். அங்க போனாலே தெரியும். அன்னூர் கோயில்பாளையம், கோயம்புத்தூர்ல இருந்து கரட்டுமேடு அன்னூர் கோயில்பாளையம் அந்த இடத்துல இருக்கு.
காலகாலேஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்துல வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளார் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயம் வழிபாடு பண்ணணும். கும்பராசிக்காரர்கள் உங்க கர்ம வினை அகலும், உங்க பாவங்கள் விலகும், உங்களுக்குள்ள ஒரு புனிதம் ஏற்படும். யமனே உங்ககிட்ட வரத்துக்கு இனிமே பயப்படுவான். சட்ட ரீதியான விஷயங்களை சக்சஸ் பண்ணுவீங்க, உயரிய விருதுகளை வாங்குவீர்கள், உன்னதமான நிலையை நீங்கள் அடைவீர்கள். இந்த தர்பாரண்யேஸ்வரர் உங்க வாழ்க்கையில பெரிய பவித்திரத்தை ஏற்படுத்துவார். இது உண்மை. அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க கும்பராசிக்காரர்களே. துயரங்கள் தூக்கி எறியப்பட போகிறது. கர்மாவை முற்றிலும் நீங்க அழிச்சிட்டு நீங்க சுகமாக வாழ போறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கும்பராசி அன்பர்களே.